அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் thagaval arangam. நான் உங்கள் அஹமத் அஸ்ஸியாம். இலங்கையிலிருந்து புத்தம் புதிய தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். எமது thagaval arangam YouTube சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இலங்கை மற்றும் சவுதியில் பதிவான இரண்டு பரபரப்பு சம்பவங்களை இந்த வீடியோ ஊடாக நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது விடயம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் பிறந்த நாள் நிகழ்வுக்காக வாங்கிய கேக் ஒன்றில் இறந்த நிலையில் பல்லி கிடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாவது சம்பவம், சவுதி அரேபியாவில் விமானம் பறந்து கொண்டிருக்கும் பொழுது விமானத்தின் மீது பறவைகள் மோதி இருக்கின்றது. இந்த சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த இரண்டு சம்பவங்களையும் பார்க்க போகிறோம். இப்பொழுது முதலாவது சம்பவத்துக்குள் நாங்கள் வருவோம். இலங்கையில் மஸ்கெலியா என்ற பிரதேசத்தில் ஒரு தம்பதியினர் தனது பிள்ளையின் பிறந்த நாளுக்காக ஒரு பேக்கரிக்கு சென்று ஐசிங் கேக் ஒன்றை வாங்கியிருக்கின்றார்கள். இந்த ஐசிங் கேக்கானது அந்த பேக்கரி நிறுவனத்துக்கு சொந்தமானது அல்ல, வேறொரு நிறுவனத்தின் கேக்காக இருக்கின்றது. இந்த கேக்கை வாங்கி தனது பிள்ளைக்கு பிறந்த நாள் வைபவத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். தனது பிள்ளையின் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை சிறப்பாக 2025 10ஆம் மாதம் 26ஆம் தேதி அனுஷ்டிக்க ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதன்போது கேக்கை வெட்டி உண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு உட்கொள்ளும் பொழுது கேக்கின் உட்பகுதியில் இறந்த நிலையில் ஒரு பல்லி காணப்பட்டிருக்கிறது. அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்றிருக்கின்றார்கள். இரண்டு பிள்ளைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மஸ்கெலியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. உடனடியாக இந்த சம்பவத்தை அந்த பிரதேசத்து பொது சுகாதார பரிசோதகர், அதாவது PHIக்கு அறிவித்து உடனடியாக விரைந்த PHI வெதுப்பகத்திற்கு, அதாவது பேக்கரிக்கு சென்று PHI உடனடியாக விசாரணை நடத்தியிருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட உற்பத்தி நிறுவனம், அந்த கேக்கை தயாரித்த இந்த உற்பத்தி நிறுவனத்தின் மீது தற்பொழுது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கைகளை PHI சுகாதார பரிசோதகர்கள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த புகைப்படங்கள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகம் வைரலாகி வருகிறது. இரண்டாவது பரபரப்பு சம்பவம் என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியாவில் சவுதி அரேபிய நிறுவனத்துக்கு சொந்தமான போயிங் விமானம் ஒன்று பயணிகளுடன் 2025 10ஆம் மாதம் 25ஆம் தேதி வானில் பறந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென பறவை கூட்டமானது விமானத்தில் மோதுகின்றது. இந்த வேளையில் அந்த விமானத்தில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு பயணியானவர் விமானம் பறக்குகின்ற காட்சியை சாதாரணமாக வீடியோ செய்து வருகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் விமானத்தில் பறவைகள் மோதுகின்ற காட்சியும் அந்த வீடியோவில் பதிவாகின்றது. இந்த காட்சிகள் தற்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகம் வைரலாகி வருகிறது. பலர் இது சம்பந்தமாக பேசி வருகின்றார்கள். விமானம் பறந்து கொண்டிருக்கும் பொழுது விமானத்தின் என்ஜின் பகுதிக்குள் பறவைகள் மோதுகின்றது. விமானத்தின் முன்பகுதியில், கூம்பு பகுதியில் பறவைகள் மோதி அந்த முன்பகுதியை சேதப்படுத்தி இருக்கின்றது. இந்த புகைப்படங்களும் தற்பொழுது அதிகம் வைரலாகி வருகிறது.
குறிப்பாக விமானங்கள் பறந்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென பறவைகள் மோதுவது விமானத்தின் பயணத்தில் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த பயணத்தில் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படவில்லை. விமானம் பாதுகாப்பாக தரையிறக்கப்பட்டு பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். எவருக்கும் எந்த உயிர் அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை. அந்த பயணி வீடியோ செய்த அந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது அதிகம் வைரலாகி வருகிறது. விமானம் முழுக்க இரத்தக்கரையாக இருக்கிறது. விமானத்தின் அந்த கூம்பு பகுதி, முன்பகுதி சேதமாக்கப்பட்டிருக்கிறது. விமானத்தின் என்ஜின் பகுதிகளுக்குள்ளும் பறவைகள் சென்றிருக்கிறது. விமானம் முழுவதுமாக இரத்தக்கரையாக காணப்படுகிறது. அந்த வீடியோ காட்சிகளை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது உங்கள் thagaval arangam. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.